தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு கொள்ளுங்கள்.
ஒரு குழந்தையின் வளர்ப்பு, பெற்றோர்கள் அந்த குழந்தையின் கண்காணிப்பு, கணிப்பு, கனிவு மட்டும் இருக்கக்கூடாது, கண்டிப்பும் இருக்கணும் வளர்ப்பில். அப்போ வளர்ப்பு முறை சரியாயிருந்தால் எல்லாம் சரியாயிரும். எந்த குழந்தையும் நல்ல குழந்தை தான் மண்ணில் பிறக்கையிலே, அது நல்லவராவதும் தீயவராவதும் அன்னை வளர்ப்பினிலே அப்படின்னு ஒரு பாட்டு உண்டு. அப்போ நூலை போல சேலை, தாயை போல இப்படியெல்லாம் சொல்லுவாங்க. இப்போ அந்த அடிப்படையில் ஹஜ்ரத் அவர்கள் மிக சிறந்த கருத்தை சிறப்பான முறையில் எடுத்து வச்சிருக்காங்க. இப்போ இவருக்கு வந்து இவரும் இப்போ அந்த மீடியா துறையில் இருக்கார். அவருக்கு துணையாக இருக்கிற இன்னொருத்தர் இருக்கார், அவரும் அதே தான் Sunnath Jamath Media. இவரும் அந்த பத்திரிகை துறை மாதிரி மீடியா துறையில் இருக்கிறவர் தான் இவருக்கு பதில் சொல்ல வர்றார். இவர் கரெக்டாக தராசு மாதிரி கரெக்டாக கேள்வி கேட்பார், கரெக்டாக இருப்பார். அதனால பத்திரிகை துறையில் இவர் தராசு சியாம் ஃபசுலுல்லா புகாரி ஹஜ்ரத் ரொம்ப ஆர்வமானவர், ரொம்ப இனிமையானவர், பழகுவதற்கு ரொம்ப நல்ல உத்வேகத்தோடு இருக்கக்கூடியவர் ஃபசுல்லா புகாரி. அவர் வந்து இந்த வளர்ப்பெல்லாம் இல்லை, கெட்டு குட்டிச்சவுறாகிறதுக்கே நட்பு தான் காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு பதில் சொல்றதுக்கு இங்கே பேச வர்றார்
அல்ஹம்துலில்லாஹ், அஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அலா ரசூலில்லாஹ். அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் வபாரிக் வஸல்லிம் அலைஹி. கண்ணியத்துக்குரிய மூத்த உலமா பெருமக்களே, உஸ்தாதுமார்களே, நீதிக்கட்டிலில் அரசாங்கம் செய்து கொண்டிருக்கக்கூடிய கண்ணியத்துக்குரிய நடுவர் அவர்களே,
குமாரசாமி அவர்களே. தள்ள வேண்டியது தள்ளுனா சொல்ல வேண்டியது கரெக்டாக சொல்லுவோம்.
நீங்கள் அப்படி இருக்க மாட்டீங்கன்னா நீதிக்கட்டில் அரசர்னு உங்களை சொன்னேன் நான்.
நீதி கட்டிலெல்லாம் இன்னைக்கு நிதியை நீட்டினா தான் நீதி.
பொதுவாக ஜியாவுதீன் ஹசரத்து கூட நிறைய பட்டிமன்றங்கள் நம்ம கலந்துருக்கோம். அவர் சொல்லும் போதே கண்ணியத்துக்குரிய அபுத்தாய் ரசத்தை ஃபாலோ பண்ணி ஒன்று மூணு பத்து இப்படி தான் சொல்லுவார். பொதுவாக ஒரு செய்தி அலங்கரித்து சொன்னால் தானே நம்ம அது உண்மைன்னு நம்பிடுவோம்.
ம்
இப்போ ரயில்வே ஸ்டேஷனில், சிறைச்சாலையில் எல்லாம் சரிதான், நியூஸ் வந்துருச்சு, நீங்கள் இங்கே வந்து வாசிக்கிறீங்க. நாங்கள் என்ன கேட்குறோம், வளர்ப்பில் என்ன பிரச்சனைன்னு கேட்டால் ஜெயிலில், ரயில்வே ஸ்டேஷனில் நாங்கள் காலையிலே அந்த நியூஸை படிச்சிட்டோம். இப்போ குரானில் அல்லாஹ் சொல்கிறான்,
அவர் ஒரே பிஸியாக இருக்காருங்க, எப்போ பார்த்தா ஜெயிலுக்கு போகிறது, ரயில்வே ஸ்டேஷன் போகிறது.
அது அது இல்லை, எப்போவுமே மீடியாவிலே இருக்கிறார், அதான் பிரச்சனையே.
ஆ
அது ஒரு போதை தான் கிட்டத்தட்ட.
அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வ தஆவனு அலல் பிர்ரி வத் தக்வா.
ம், அருமை அருமை.
நீங்க வந்து நல்லதின் பக்கமும் அல்லாஹ்வுடைய இறையச்சத்தின் பக்கமும் அவர்களை அழையுங்கள். வலா தஆவனு அலல் இஸ்மி வல் உதுவான். இந்த ஆயத்திலிருந்து நான் என்னுடைய வார்த்தையை நான் துவங்குகிறேன். அதாவது வீட்டில் இருக்கிற பெற்றோர்கள், அவர் கூட சொன்னார், நிறைய விஷயம்லாம் சொன்னார். நம்ம ஜஸ்டின் சார் கூட பேசும்போது என் பையனை கொண்டு போய் விடுறதுக்கு எனக்கு வந்து பயமாக இருக்குன்னு சொன்னது வந்து நட்பை தான். அவர் கவனிச்சாரான்னு தெரியல, அநேகமாக ஏதாவது நோண்டிட்டு இருந்திருப்பார் ஃபோனில். அவர் சொன்னது நட்பை தான்.
ம்,
நான் பயமாக இருக்குன்னு சொன்னது நட்பை தான் அவர் சொன்னார் தவிர வளர்ப்பை சொல்ல. அவர் வளர்ப்பு நல்லா இருக்க போய் தான் விட்டா வீணாக போயிடுவான்னு நட்பை சொல்லியிருக்கார். அதை முதல்ல புரிஞ்சுக்கணும், அதே அவர் புரியல இன்னும். ரெண்டாவது ஒரு விஷயம் சொல்றாரு,
நீங்கள் வந்து பாயிண்ட் பிடிக்கிறீங்க, பரவாயில்ல.
ஆ அதை நீங்கள் கரெக்டாக பிடிச்சிங்களா, அதுதான் ரொம்ப முக்கியம்.
இந்த நீங்கள் இந்த கோட்டுக்கு பதிலாக வேற கோட்டு போட்டிருக்கணும். ம்,
அடுத்து அதில் அல்லாஹ் சொல்றான், அலல் இஸ்மி வல் உதுவான், நீங்கள் தீமைக்கும் பகமைக்கும் என்றைக்கும் உதவி செய்யாதீங்க. யாராவது ஒரு பெற்றோர் உட்காந்து, அப்பா இது கஞ்சாப்பா நல்லா குடிப்பா, அப்பா இது அபின்பா நல்லா சாப்பிடுப்பா, உன்னை போதை டாக்டர்கிட்ட கூட்டிகிட்டு போறேன். எந்த தகப்பனாவது உலகத்தில் கெட்டவன் சொல்ற தகப்பன் கூட அதை செய்ய மாட்டான், ஒரு தாய் செய்ய மாட்டாங்க. அப்படி இருக்கும் பொழுது எப்படி வளர்ப்புல நீங்க குறை சொல்லலாம்? நான் வளர்ப்பு வந்து மூன்று விதமா சொல்றேன். அவன் தாய் தந்தை அரவணைப்பில் இருப்பது ஒரு வளர்ப்பு, கல்லூரி காலங்களில் பள்ளிகளில் இருப்பது ஆசிரியர்களின் வளர்ப்பு, அதோடு சேர்ந்து மொஹல்லாவில் இருக்கக்கூடிய ஜமாத்தின் வளர்ப்பு. இதை மூணையும் மூணு கோணத்திலையும் பார்க்கணும். வெறும் வளர்ப்புனா பெற்றோர்கள் மேலே கொண்டு போய் பள்ளியை போட்டு போயிட்டே இருக்க முடியாது. காலைல மக்தபுக்கு போகிறான், ஜமாத்துடைய வளர்ப்பு, ஸ்கூலுக்கு போகிறான், ஆசிரியருடைய பொறுப்பு, மீண்டும் வீட்டுக்கு வந்தால் வீட்டுடைய பொறுப்பு. வளர்ப்புன்னு ஒரு சாரார நீங்கள் சொல்லிட முடியாது. அதில் குறிப்பாக வந்து ஒன்று சொன்னார், அடுத்தவங்களுக்கு வந்து களிமண் மாதிரி அந்த மாதிரி இந்த அவர் பொதுவாக என்ன தெரியுமா செய்வார், எந்த நடுவர் வராங்களோ முன்னாடியே நடந்த பட்டிமன்றம்லாம் இருந்த வீடியோவில் பார்த்துட்டு அந்த நேரடியாக தாக்குறது, அனுதாபத்தை தேடுறது. தமிழ்நாட்டில் அனுதாப ஓட்டுக்கு இடமே இல்லைங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கணும்.
இன்னைக்கெல்லாம் வந்து
அதாவது இந்து பத்திரிகையில் ஒரு கட்டுரை வந்துச்சு. ஒரு மனிதனுக்கு பொதுவாக இருபத்தி ஐந்து வயதில் ப்ரீ பிராண்டல் கார்டு, அதாவது இருபத்தஞ்சு வயசுல தான் எது சரி எது தப்புன்னு முடிவெடுக்கக்கூடிய அனுபவம் வருகிறதுன்னு ஒரு ஆய்வு சொல்லுது என்று அவங்க எழுதியிருக்கிறாங்க. அதில் என்ன சொல்றாங்கன்னா, இருபத்தஞ்சு வயசுல தான் அவன் முடிவு எடுக்கிறான். இருபத்தஞ்சு வயசுல அவனுடைய அதிகமான பழக்கம் என்பது நட்பு தான். நீங்க நல்லா கவனிச்சுக்கணும்.
ஆமாங்க, இருபத்தஞ்சு வயசுல தான் முடிவு எடுக்குது. அதனால தான் முடி வகை வகையாக எடுக்கிறாங்க.
அதுல குறிப்பா அவனுடைய பத்து வருட காலம் நட்புல தான் போகுது. எந்த பசங்க பேச்சை கேட்குறாங்க? முதல்ல யார் பிள்ளைங்க பிள்ளைங்களுடைய பேச்சை கேட்குற நிலைமைக்கு நம்ம மாறிட்டோம். அவங்க கண்ட்ரோல் நம்ம பண்ணது போக அவங்க கண்ட்ரோலுக்கு நம்ம போயிட்டோம். இதுல என்ன நம்ம மாற்ற முடியும்? ஒரு சின்ன விஷயம், ஆறாம் வகுப்பு படிக்கிறவனுக்கு கூல் லிப் என்கின்ற போதைப் பொருளை அறிமுகப்படுத்துறது யாரு? பேரண்ட்ஸா, ஆசிரியர்களா, இல்ல ஜமாத்தில் இருக்கிற மொஹல்லாவா? யார் அறிமுகப்படுத்துறா? அவனுக்கு அந்த பாக்கெட்டை முத முதல்ல காமிக்கிறது அவன் நண்பன் தான்.
இதை வச்சா அப்படி உனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்றதே அவன் நண்பன் தான். அதுல ஆரம்பிச்சு எனக்கு முன்னாடி பேசின ஜஸ்டின் சார் சொன்ன மாதிரி ஊசியில, மாத்திரையில, டானிக்கில், பெயின் கில்லர்ல எதுலெல்லாம் அவனுக்கு போதை வருமோ அதை அறிமுகப்படுத்துவது, மலிவு விலையில் கிடைக்கின்ற போதையை அறிமுகப்படுத்துறது நட்பு தான், வளர்ப்பல்ல. அதை நீங்க கவனத்தில் வச்சுக்கணும். ஒரு மூணு நண்பர்கள் இருக்கிறாங்க. அந்த நண்பர்கள் அழகாக நம்முடைய சானவாஸ் கான் பாபுபாய் ஒரு வார்த்தை சொன்னார். மூணு நண்பர்கள் இருக்கிறாங்க, ஒருத்தர் ஒரு மாத்தி ஒருத்தர் வந்து மாசம் ஒரு தடவை அந்த முப்பது நாள் மாத்தி மாத்தி கஞ்சா வாங்கி தர்றது போதை பொருள். அதுல ஒருத்தன் ஏழ்மையா இருந்தானா, அந்த பினான்சியல் ரீதியா ஏழ்மையா இருந்தா அவன் அடுத்து வாங்கி தர முடியலன்னா அவன் வாங்கி தந்துதான் ஆகணும். அதுக்கு என்ன பண்ணுது இந்த நட்பு? உன் மனைவியின் தாலியை திருடு, உன் மனைவியின் தங்கத்தை திருடு, இல்லைன்னா அடுத்தவன் வீட்டில் இருக்கிற திருடு, எதையாவது திருடு என்று சொல்கிறது. பணம் தராதவனை அடித்து கொள்ளு என்று அடுத்து சொல்றது. இது எது சொல்லுது? வளர்ப்பு தான் சொல்லுது என்று நாம் வைத்து கொண்டால் அந்த வளர்ப்பு சொல்வதை விட நட்பு தான் அதிகமாக சொல்லும். நீ வளர்ப்புன்னு இதை எப்படி சொல்ல முடியும் நம்ம? அதே நேரத்தில் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், இந்த மாதிரி நடந்த உடனே அந்த ஊர்ல இருக்கக்கூடிய பெற்றோர்கள் இந்த மாதிரி ஒரு பையன் ஆயிட்டான் சிக்கிட்டான்னு சொன்னா மக்கள் முன்னால் தலை குனிவு அவனுக்கு ஆவறது. அதனால ரொம்ப அழகாக நான் சொல்வதாக இருந்தால், இவனுக்கு போதை தலைக்கேறினால் யார் தாய் யார் தங்கச்சி என்று தெரியவில்லை என்று சொன்னால் வளர்ப்பு என்பது அவர்களிடத்திலே இருப்பது சரியாக இருக்கிறது. அந்த நட்பு தான் அந்த உறவையே மாற்றி தருது. அதனால கல்லூரி இதெல்லாம் நிறைய சொல்றாங்க. ஒரே ஒரு விஷயம் என்னன்னா, வெளியே நீங்க டூருக்கு போய் கூட்டிட்டு போறேன்னு சொல்லுங்க உங்க பிள்ளைங்களை, ஃப்ரெண்ட்ஸு போறாங்கன்னு சொல்லுங்க, ஒரே இடமா வச்சுக்குவோம், கொடைக்கானலா. அவன் யாரோட போவான்றீங்க? உங்களோட வருவான்னு நினைக்கிறீங்களா? கண்டிப்பா வர மாட்டான், ஃப்ரெண்ட்ஸோட தான் போவான். அங்கிருந்து ஆரம்பிக்கிறது. ஒரு மாணவனை என்னிடத்துல ஒருத்தவங்க கூட்டிட்டு வந்தாங்க. அவன் கையில நீங்க பாத்தீங்கன்னா பயங்கரமான பச்சை குத்தி இருக்கான். அந்த பச்சை கொடுத்தப்பட்ட அத்தனை அடையாளங்களையும் நான் ஒருத்தர் இடத்துல கேட்டேன். அவர் சொன்னார், இது பூராவுமே போதை பயன்படுத்தக்கூடியவர்களுடைய கோடு வேர்டு. அவன் முதல்ல இந்த பொருளை போட்டானா அவனுக்கு ஒரு மொதல் டேட்டு, அடுத்து அவன் கஞ்சாவில் அடுத்த லெவல் என்னமோ டிகிரி வாங்குற மாதிரி இவன் போட்டானா அடுத்த லெவல் சொல்லி அவன் உடல் முழுவதுமே பச்சை குத்தி இருக்கு இல்லையா? நான் என்ன சொல்றேன்னா, மொதல் தடவை பச்சை குத்துனப்போ உங்களுக்கு தெரியாம இருந்துச்சா? தெரிஞ்சா இல்லையா? உடனே ஏதாவது கொண்டு வந்து அதற்குண்டான விஷயத்தை பண்ணியிருக்கணுமா இல்லையா? விட்டதின் விளம்பு உடம்பு பூரா பச்சை குத்துனா ஒரு வார்த்தை சொன்னாரு, இவன் செத்துட்டா பரவாயில்லன்னு நான் நினைக்கிறேன்றார். அவன் கை காலம் ஆடுது, இதை என்னால பார்க்க முடியல என்று சொல்றான். அதனால கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நான் இது சொன்னது போல விழிப்புணர்வு ரொம்ப தேவை. அதற்கு தான் இந்த பட்டிமன்றம். மலிவு விலை போதை பொருள் அறிமுகம் செய்வது நட்பு.
வம்பாக இழுத்து சென்று போதையை தந்து வம்பிழுக்க வைப்பது நட்பு. அதே நேரத்தில் போதை தலைக்கேறி மனிதனை மனித மிருகமாக்குவதும் நட்பு. தாய் என்றும் தகப்பன் என்றும் பாராமல் தரை குறைவான வார்த்தையை பேச வைக்கும் போதையை தருவது நட்பு. அதனால போதை ஆரம்பத்தில் தைரியம் என்றும் ஆறுதலுக்கு அடிக்கடி குடி என்றும் மிரட்டியும் புரட்டியும் அவனை குடிக்க வைத்து தள்ளாட வைப்பது நட்பு. நண்பர்களோடு காரில் சென்று முழு போதையில் மதியிழந்து மனித உயிருக்கு மதிப்பளிக்காமல் மாக்களாக இருப்பது. நேரா போறாங்க, பிளாட்பாரத்துல அந்த ஏழ்மையானவங்க படுத்திருக்காங்க, இரவு நேரத்துல பப்புல குடிச்சிட்டு வந்து அவங்க மேலே ஏத்தி கொண்டுடுறாங்க. பணம் இருந்தா அந்த கேஸு கூட ஜெயிக்கிறது இல்லை. அதே நேரத்தில் இந்த வயசுல குடிக்கலன்னா வேற எப்போ என்று தைரியம் சொல்லி சொல்லி அவனை வேரோடு சாய்த்து குடும்பத்தையே தலை குனிய வைக்கக்கூடிய விஷயம் இவ்வளவு பெரிய விஷயம். அதனால இறுதியா ஒரு செய்தியை நான் சொல்லி முடிக்கிறேன். இங்க நான் மூணு விஷயத்த சொன்னேன். ஒன்னு பெற்றோர், இன்னொன்னு நம்முடைய ஆசிரியர்கள் வளர்ப்பு, மூணு முஹல்லா. இதை மூணுத்துல என்ன சொல்றேன், எந்த பையனையும் தட்டி கழிச்சிடாதீங்க வாழ்க்கையில. எப்பொழுது அவன் போதையில் ஈடுபடுகிறான் எல்லாத்தையும் நம்ம படிச்சு பார்த்தோம்னா தனிமைங்கிற உணர்வு அவனுக்கு தருது. எங்கே தருது? முஹல்லா தருது, குடும்பம் தருது, ஆசிரியர்கள் தராங்க. அதனால அன்பான வார்த்தை பேசுங்க. நமக்கு இஸ்லாம் சொல்லுது, அல் கலிமத்து தையிபத்து சதக்கா, அழகான வார்த்தை. அவன் அதுல உள்ள மூழ்கிட்டானா இனி ஒன்றும் பிரச்சனை இல்லை, உனக்கு ஒரு நல்ல வாழ்க்கை இருக்கு, உங்க ஹெல்த் எனக்கு முக்கியம், உன் உடல்நிலை எனக்கு முக்கியம் என்று ஜமாத்து தட்டி கொடுத்து அடுத்த நல்ல காரியங்கள் கொண்டு போங்க. இந்தியா ஒரு செய்தி சொல்றேன், இங்கே எம்எஸ்கே என்று ஒன்று இருக்கிறது, மஸ்ஜித் சேவைக்குழு, நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் இங்கே இருக்கக்கூடிய இளைஞர்கள்லாம் அந்த சேவையிற்குள்ள போறதுனால அவர்கள் சிந்தனை மாறி இருப்பதனால் இன்னைக்கு நல்ல பல சேவைகள் செய்கிறார்கள். எல்லாம் வல்ல இறைவன் இந்த விழிப்புணர்வை அதிகப்படுத்தக்கூடிய தௌஃபீக்கை தருவானாக. அதனால் அவன் போதையில் வாழ்வதெல்லாம் நட்பின் மூலம் என்று சொல்லி என் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர் தான் அல்ஹம்துலில்லாஹ் ரப்பில் ஆலமீன்.
பரவாயில்ல. ஃபைசுல்லா புகாரி ஹஜ்ரத், நட்பினால்தான் தப்பான பழக்க வழக்கங்கள் அதிகம் ஏற்படுகிறது. பொதுவாக ஒரு ஆர்டிக்கல் எழுதும்போது மது பழக்கத்திற்கு, போதை பழக்கத்திற்கு மட்டுமல்லாது இது போன்ற தீமையான விஷயங்களுக்கு காலேஜ் டூர் போகும்போது சரியான ஒரு கண்காணிப்பு இல்லாமல் அந்த காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸுங்க, மாணவர்கள் செல்லுகிற இடங்களில் அந்த பழக்கத்தில் இருக்கக்கூடிய பிற நண்பர்களை கொண்டு இந்த பழக்கமே இல்லாதவர்களுக்கு இது தொற்றிக்கொள்ளுகிற சதவீதங்கள் அதிகம் இருக்கிறது என்று புள்ளி விவரங்களை சொல்றாங்க. உண்மையான விஷயம்தான். இந்த தீமைகளை இங்க பார்த்தீங்கன்னா தாருஸ்ஸலாம் மெட்ரிக் பள்ளிவாஸ் பள்ளிக்கூடம் ஒரு நல்ல அருமையான ஒரு ஹால், நல்ல ஒத்துழைப்பு நல்கிறார்கள். நமது கண்ணியத்திற்குரிய அபுதாய் ரஜித் அவர்கள் வந்திருக்காங்க. இதுக்கு பின்னாடி சிறப்புரை இது சார்ந்து அவர்கள் பேசுவார்கள்.
அவங்க சொல்லும்போது இந்த பள்ளிக்கூடத்தின் நிறுவனத்தை சேர்ந்தவர்கள் நூருல் இஸ்லாம் அரபு கல்லூரி மட்டுமல்லாது பக்கத்தில் இருக்கிற மஸ்ஜித், இது போன்று பல்வேறு தீன் சார்ந்திருக்கிற விஷயங்களில் மிகப்பெரிய பங்களிப்பை அர்ப்பணிப்பை செய்த பெருமக்கள் என்று சொன்னார்கள். அல்லாஹ் எல்லா வகையிலும் இந்நிறுவனத்திற்கும் இக்குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கும் ஹைர் பரக்கத் அல்லாஹ் கொடுப்பானாக. அப்போ இந்த இமாம்கள் பேரவை இந்த இடத்துல வச்சு இதை நடத்தக்கூடிய நிலையில் இங்கே வந்து பார்த்தா தான் சிஹாபுத்தீன் அஜிர்த்த அவர் ரொம்ப நாளாக நமக்கு தெரியும். நான் பள்ளப்பட்டியில் நெய்னார் அஜிர்த்து கூட கிராத் ஓதுனாரே அருமை நண்பர், அவரும் நானும் பள்ளப்பட்டியில் ஹிப்ஸு ஓதுனோம். அப்போ அங்கே எனக்கு ஹிப்ஸு உஸ்தாதா எங்கள் ரெண்டு பேர்த்துக்கு இருந்தவர் திட்டி விலையை சேர்ந்த ஒரு அஜிர்த்துன்னு மட்டும்தான் தெரியும். இப்போ தான் தெரிஞ்சது அது சிஹாபுதீன் அஜிர்த்து அப்படின்னு. அப்போ எனக்கு அவர் ஆசிரியர். ஒரு நல்ல ஒரு இமாம்கள் பேரவையை அப்படி ஒரு திறம்பட ஒரு ஆளுமையோடு இமாம்களை எல்லாம் அரவணைச்சு அப்படி கொண்டு செல்லுகிற ஒரு முன்மாதிரியாக இருக்கக்கூடிய அல்லாஹ் ஹஜ்ரத் அவங்களுக்கு எல்லா வகையான ஆஃபியத் ஆரோக்கியத்தை அல்லாஹ் கொடுப்பானாக. அப்போ நிறைய உலமாக்கள் வருகை தந்திருக்கிறீர்கள். என்னின் மேல் தனிப்பட்ட பரிவும் பாசமும் கொண்ட சேலத்து உலமாக்கள் எல்லாத்துக்கும் அல்லாஹ் ஹைர தருவானாக.